சாமானிய விவசாயி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திரு MohanRaj அண்ணாவோட ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அது ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஒரு 80 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் கூட வாழ்ந்ததாக வந்துட்டு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க எப்படி அவ்வளோ வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க அப்படின்ற காரணத்தை தேடும்போது அவர் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே நாட்டு காய்கறிகள், பழங்கள் இவை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க. காலப்போக்கில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டாக வந்து மாறிடுச்சு. அதெல்லாம் அந்த நாட்டு ரகங்களில் இருக்கிற சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்ரிட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. இவை எல்லாத்தையும் வந்து சரி கட்டுற வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரங்களை வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடும் வந்து உணவு காடு இந்த மாதிரி வந்து உருவாக்கி இது வந்து ஓரளவு அவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பணிகளை வந்து பண்ணிகிட்ருக்காரு. மேலும் அவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து முழுசாக வந்து அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கெல்லாம் இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற Subscribe பட்டன் நம்ம கிட்ட கூட பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கங்கண்ணா.
வணக்கமுங்க.
உங்கள் பேர் மற்றும் நம்ம ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற லொக்கேஷன் பற்றி சொல்லிடுங்கண்ணா.
பேர் MohanRajுங்க. நம்ம நர்சரிங்க பின்னாடி தோட்டம் இருக்குது. நர்சரி எங்கே இருக்குதுன்னா Coimbatore மாவட்டம் Karumathampatti க்கு பக்கத்தில் எலச்சிபாளையம்ங்கிற ஊரில் நர்சரி வச்சுருக்கிறோமுங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு விதைகள் மற்றும் இந்த பழ மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீட்டெடுக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கண்ணா ஆரம்பத்தில்?
மீட்டெடுக்கிறதுக்கு எங்கே தொடங்கணும்னாங்க, எனக்கு உடம்புல பல பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு வந்து பழம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. அத்திப்பழமெல்லாம் இந்த நாரில் கோர்த்து வருதில்லைங்க, அதையெல்லாம் சாப்பிட்டு ஹீமோகுளோபின் எல்லாம் வந்து 10 கீழே வந்துச்சு. அப்புறம் அந்த அத்திப்பழத்தையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஒன்றும் ஹீமோகுளோபின் அதிகம் ஆகலை. அப்போ ஒவ்வொன்றா தேடணும் தானுங்க. நம்ம தொடக்கமே வந்து அத்திப்பழத்தில் தான். அப்புறம் வந்து இந்த நாட்டத்தி மரம் இருக்குது இல்லைங்க, மரமாகி காய்க்கிறது, அந்த பழத்தையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்போ பதப்படுத்தும் தெரியாது. அப்போ வந்து அப்படியே அப்பப்போ கிடைக்கிறத சாப்பிட்டுக்குவோங்க. ஏன்னா அத்திப்பழம் பிடிச்சதுன்னா ஒரு 4 நாள் எல்லாம் கொட்டிருங்க. ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி காய்ச்சிட்டே இருக்குது. அப்போ ஒரு அங்கங்கே இருக்கிற மரத்தையெல்லாம் பார்த்து வச்சுட்டு அப்பப்போ எடுத்துகிட்டு வந்து அப்படி சாப்பிட்டதில் ஹீமோகுளோபின் இன்றைக்கும் என்னோட 14 கீழே வராது. அந்த தேடலில் தொடங்கினேன் அத்திப்பழம் அப்படிங்களா. அப்புறம் யோசனை வந்துச்சு, என்னடா மார்க்கெட்டில் இத்தனை பழம் விற்கிது. அப்புறம் ஒரு இதில் படிச்சிருக்கிற ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு பழ நுகர்வு மட்டும் 5000 டன்னு.
சரி.
10 வருஷத்துக்கு முன்னாடியே 5000 டன்னு.
டன்னு கணக்கில்.
இப்போ எங்கே பார்த்தாலும் பழம் தானே கொட்டி கிடக்குதுங்க. ரோட்டில் வச்சு விற்கிறாங்க, தள்ளுவண்டி கடையில் வச்சு விற்கிறாங்க, மாலில் பழம் தான் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டில் பழம் தான் இருக்குது, மார்க்கெட்டுக்கு போனால் பழமாக இருக்குது. இத்தனை பழத்தை சாப்பிட்டு ஏன் மக்களுக்கு இந்த அளவுக்கு நோயே தீரல அப்படின்னு யோசிச்சு பார்த்ததுல இந்த ஹைபிரிட் பழங்கள்ல ஒன்றும் இல்லைங்க. சும்மா பிராய்லர் கோழி மாதிரி தானே. நம்மளுக்கு என்னமோ பிராய்லர் கோழி மட்டும்தான் தெரியுது, பழம் காய் எல்லாமே ஒன்றும் இல்லை. அப்படி தேடும்போது இந்த பழத்தில் வந்து விஷயம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான பழத்தை நம்மளே உற்பத்தி பண்ணணும்னு முடிவு பண்ணி இந்த நர்சரி தொடங்கினா. முதல்ல வந்து நர்சரி கமர்ஷியலாக தொடங்கலைங்க. நம்மளுக்கு தேவையானது உருவாக்கிட்டு நண்பர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இலவசமாக மரக்கன்று கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் அதிகமாக தேவைப்படும் போது செலவுகள் ஆகும் இல்லைங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நர்சரி பெருசு பண்ணிட்டு போக போக செலவாகிட்டே வரும். அது ஒரு 1000 கன்று 2000 கன்று வருஷம் உற்பத்தி பண்ணி சும்மா கொடுத்துட்டு இருந்தா. இப்போ நம்மக்கிட்ட 5 பேர் வேலைக்கு இருக்கிறாங்க. 5 3 15, 1500 ஒரு நாளைக்கு. அப்படி செலவாகும்போது அப்புறம் மரக்கன்று விற்பனை பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டு அப்புறம் உற்பத்தி பண்ணி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறேங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ மீட்டு காப்பாற்றிட்டு இருக்கீங்க?
மேட்டு காப்பாற்றுறதுன்னு சொல்லக்கூடாதுங்க. இதைய என்ன இயற்கை வந்து எல்லாத்தையுமே காப்பாற்றிக்க, இது நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக திருப்பியுமே எடுத்து பரவலாக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்துங்க கொய்யா பழத்தில் என்ன சத்து இருக்குது, மாம்பழத்தில் என்ன சத்து இருக்குதுன்னா அது நாட்டுக்காயில் தான் இருக்குங்க. ஹைப்ரிட் வருஷம் 10 ஹைப்ரிட் வந்துட்டே தான் இருக்குது. விவசாயி வந்து ஹைப்ரிட்டுக்கு தான் போயாகணுங்க. அத்தி மரம் நட்டு ஏக்கராவுக்கு 30 மரம் பிடிக்கி நட்டு 5 வருஷம் கழிச்சு காய்கறிக்குள்ளே அவன் செத்து போயிட்டான்னா நட்டால் 3 மாதத்தில் வரவனே எவனோ தின்னு செத்துட்டு போகிறேன். அதுக்கு மேலே வேணா அவனவன் நிலத்துல வச்சு உற்பத்தி பண்ணிக்கிட்டு. ஏன்னா விவசாயிகள் இதில் தப்பு சொல்கிறதுக்கே முடியாதுங்க. ஏன்னா கஷ்ட காலத்தில் இருக்குது விவசாயம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. அந்த நாட்டு பழங்கள் வந்துட்டு சாப்பிட்றோம்லண்ணா, அதில் வந்துட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு சத்துக்கள் வந்து இருக்குது. அதில் வந்த விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நடும்போது வந்து அதே மரபில் வந்துட்டு வந்துடுது. இப்போ ஹைப்ரிட்டில் போகும்போது அந்த இது வந்து இருக்காது வந்து. அப்போ எப்படிங்கண்ணா நம்மளுக்கு வந்துட்டு அதே சத்துக்கள் வந்து அதே மாதிரி கிடைக்குங்களா எப்படிங்கண்ணா?
அதாவது பழத்தில் முழுமையான சத்தும் அதனுடைய மருத்துவ குணமும் மாறாமல் இருந்திருந்தா இன்னைக்கு மக்கள் சாப்பிட்ற இவ்வளோ பழத்துக்கு எல்லாம் எல்லாம் புஜபர பராக்கிரமசாலியாகவே இருந்திருக்கணும். ஆனால் எல்லாம் வந்து ரத்த சோகை வந்து நோஜானாய் நொறுங்கி போய் கிடக்கிறதுக்கு காரணம் இந்த ஹைப்ரிட்டை போட்டு அளவு கடந்த ரசாயன உரம், அளவு கடந்த பூச்சிக்கொல்லி மருந்து இதை பயன்படுத்தி சாப்பிட்டு இப்போ நோய் தானே வந்துட்டு இருக்குதுங்க. அதனால் ஹைப்ரிட்டை சாப்பிட்டு ஒன்றுமே தீராது, வயிறு நிறையுங்க, அவ்வளோதான். அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான நாட்டு மரத்தை அவங்கவுங்க தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்க வேண்டியதை. தோட்டம் இல்லாதவங்க என்ன பண்ணுறதுன்னா ஒரு தோட்டத்தை அது எல்லாத்தையுமே நிலத்தை வாங்குங்க வாங்குங்க, உணவு காடு தோட்டம் உற்பத்தி பண்ணி வச்சுக்கோங்க, இது எதிர்கால தேவைன்னு சொல்லிகிட்டே இருக்கிற காரணம்.
சரி சரி. இப்போ உணவு காடு அமைக்கிறோன்ற பட்சத்தில் சின்ன அளவுலேருந்து ஆரம்பிக்கணும்னா மினிமம் எவ்வளோத்துலேருந்து நம்ம இடத்துல ஆரம்பிக்கலாங்களா?
ஒரு 30 சென்ட் இருந்தாலும் ஆரம்பிக்கலாங்க. பெருமரங்கள் நடாமல் சின்ன சின்ன மரங்கள் நட்டுட்டு, அதாவது வந்துங்க இந்த மாதுளை, கொய்யா, சீத்தா, முள்ளு சீத்தா, ராம் சீத்தா, இந்த மாதிரி சின்ன மரங்களாக நட்டு அதிக பலனை அடையலாம். ஏன்னா இப்போ நம்ம மாமரம், பலா மரம், நாவல் மரம், அத்தி மரமெல்லாம் நட்டால் ஒரு 30 சென்ட்டுக்கு ஒரு 4 மரம் நட்டாவே கவர் ஆயிருங்க. அப்போ வந்து சின்ன சின்ன மரங்கள் நட்டு அதிக பலனை இது பண்ணோன்னா ஒரு 30 சென்ட் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்குண்டான இப்போ கட்டமைப்பு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. பப்பாளி நட்டுட்டோம்னா வருஷம் பூரா பழம் கொடுத்துட்டே இருக்குங்களா. ஒரு 4-5 மரம் பப்பாளி மரம், ஒரு 4-5 வாழைங்க, ஒரு முருங்கைங்க, ஒரு 2 அகத்திங்க, ஒரு 2 தென்னை மரம், ஒரு கொய்யா மரம் ஒரு 2, சீத்தா மரம் ஒரு 4, மாதுளஞ்செடி ஒரு 4, இப்படியெல்லாம் நட்டு அந்த 30 சென்ட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு தேவையான உணவு வருஷம் பூரா எடுத்துகிட்டே இருக்கலாம்.
சரி, ஓகே. ஏன்னா இந்த ஏர் லேயர் ஒட்டு கட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து இந்த நாட்டு ரகங்களுக்கு ஈக்குவலாக வருமானா எப்படிங்கண்ணா அது?
அடுத்து நாட்டு மரத்துலேருந்து ஏர் லேயரிங் போட்டு எடுத்தால் சத்தெல்லாம் எவனாத்தான் இருக்குங்க, எவனாத்தான் இருக்குங்க. மரம் வந்து தாங்குற சக்தி கம்மியாயிரு. ஏன்னா விதையிலேருந்து முளைக்கும் போது ஆணி வேர் வரும். ஏர் லேயரிங்கில் ஆணி வேர் வராது. விதையிலேருந்து வர்ற ஒரே வேர் மட்டும்தான் ஆணி வேருங்க. இவ்வளவு லைஃப் டைம் வராது, நோய்க்கு தாங்காது, வறட்சிக்கு தாங்காதுங்க. இருந்தாலும் விவசாயினுடைய பார்வையிலிருந்து அதை பார்த்தா நட்டால் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் காய்க்க தொடங்கணும், அவன் வருமானம் பார்க்க தொடங்கணும். நாட்டு மரத்தை வச்சு 4 வருஷம் கழிச்சு தான் காய்க்கி அப்படின்னா அது வரைக்கும் அவன் தாக்கு பிடிக்க முடியாது. விவசாயமாக யாரையுமே வந்து நான் வந்து நாட்டு மரத்தை வச்சு விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு கம்பல் பண்ண மாட்டேன். பூமி நிறையா இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுபோக உங்கள் வீட்டு தேவைக்கு நாட்டு மரத்தை நட்டுக்குங்க. அப்புறம் விற்பனைக்கு எதையோ நட்டு கொடுங்க. சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் நம்ம அப்படி நல்லது கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவன் அவன் வேணும் உற்பத்தி பண்ணிட்டு. அதனால் வந்து அந்த ஏர் லேயரிங் போடுற விவசாயிகளுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏர் லேயரிங் நாட்டு ரகத்தில் போடுறதே இல்லை. நாட்டு ரகம் வந்து விதையை போட்டு முளைக்க வச்சிடலான்னு வைங்க. இந்த ஏர் லேயரிங் வந்து ஹைப்ரிட்டில் தான் நிறைய போடுறாங்க. விதையே இல்லாமல் வருது இல்லைங்க. சீட்லெஸ்க்கு வந்து ஏர் லேயரிங் போட்டே தான் ஆகணும். அப்படி போட்டு வச்சவங்கெல்லாம் வறட்சி தாங்கிறது இல்லை. ஒரு வறட்சி வந்தால் செத்து போகுதுங்க, நோய் வந்தால் முடிஞ்சு போகுதுங்க. அப்புறம் ரெண்டாவது ரசாயன மருந்துகள் உரங்கள் போட்டே ஆக வேண்டிய சூழல். சும்மாவெல்லாம் இந்த நம்ம நாட்டு மரம் மாட்டம் வெறும் பச்சை தண்ணியெல்லாம் விட்டால் காய்க்காது. அதனால் அப்போ இதுக்கெல்லாம் முட்டு வலி போட்டு செலவு பண்ணுறதுக்கு பேசாமல் நாட்டு மரத்தை நட்டு விட்டு வர்றதை பிச்சு விற்றுட்டு லாபம்ட்டு போக வேண்டியதேனுங்க. முட்டு வலி குறைக்கணும்னா நாட்டு மரத்துக்கு போகணும். ரொம்ப நாளைக்கு ஹைபிரிட் ரகங்களும் தாக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா இந்த வருஷம் அடித்த வெயில் ஏகப்பட்ட இது முடிஞ்சு போச்சு. இந்த வியட்நாம் பலா, தாய்லாந்து பலாவெல்லாம் வாங்கி வச்சு செடியெல்லாம் இந்த வருஷம் முடிஞ்சே போச்சுங்க. அடித்த வெயிலுக்கு அப்படியே சுருண்டு கருகி போச்சு. அதே மாதிரி மழையினால் இந்த வருஷம் வயநாட்டில் பெஞ்சது இல்லைங்க. மழையினால் எக்ஸ்ட்ரீம், வெயில்னால் எக்ஸ்ட்ரீம், எதுனாலுமே வந்து அப்படித்தான் இருக்குது. அதுக்கு வந்து வீரியமான நாட்டு ரகங்கள் மட்டும்தான் தாங்கும்.
இந்த நாட்டு ரகங்களில் வர அந்த காய் கனிகள்லாம் வந்து மரபு மரமாக அப்படியே வந்துருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த ஹைப்ரிட்டை சாப்பிடும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்லாம்?
ஹைப்ரிட்னு வந்து மொத்தமாக ஒன்றா சொல்லிடக்கூடாதுங்க. ஹைப்ரிட் அப்படிங்கிறது வந்து செலெக்ஷன் வெரைட்டியே ஹைப்ரிடு தான். 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஒட்டுக்கட்டி எடுத்தது ஹைப்ரிடு தான். இன்றைக்கி வந்து ஜிஎம்ஓ பண்ணி ஜெனட்டிக்கல் மாடிஃபைடு அந்த மாதிரி பண்ணினதும் ஹைப்ரிடுக்குள்ளே அப்படின்ட்டாங்க, ஹைப்ரிடுன்ட்டாங்க. பல பிரச்சனை வரும் இல்லைங்க. இப்போ அதிக காய்ப்பு திறனுக்குங்க. இப்போ வந்து எது நிறைய காய்க்கி கொத்து கொத்தாக வந்து காய்க்கிறது வந்து உங்களுக்கு நெல்லிக்காய் காய்க்குதுன்னு வைங்க, மாங்காய் வந்து கம்மியாக காய்க்குதுன்னு இந்த ரெண்டு மரபையும் சேர்த்துறது. அதாவது நெல்லிக்காய் மாதிரி அதிகமாக காய்க்கணும் மாமரம். அப்படி ரெண்டை எடுத்து மாமரத்தையும் நெல்லிக்காயும் சேர்த்துல உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி ரெண்டையும் சேர்த்தும் போது அது இயற்கை இல்லை இல்லைங்களா? நம்ம உருவாக்குறதுல இயற்கை இல்லை. அதை சாப்பிடும்போது நமக்குள்ளே போய் பல ஹார்மோன் இன்பேலன்சிங்கை உருவாக்கு. அதாவது வந்து நீங்கள் சைவம் அப்படின்னு எடுத்துட்டா உற்பத்திக்குண்டான மூலப்பொருள்னு வச்சுங்க. அதாவது வந்து நிறைய காய்க்கணும், நிறைய விளையணும், அப்படி வந்து உருவாக்கப்படுது. இந்த பக்கம் அசைவம்னு எடுத்துட்டா உங்களுக்கு 40 நாள் 45 நாளில் நாட்டுக்கோழி 3 கிலோ வருங்களா? வர வைக்க முடியுமா?
முடியாதுன்னு
ஹார்மோன் ஊசி அந்த மாதிரி தானுங்க. ஹார்மோன் ஊசியெல்லாம் அதுக்கு போடுறது இல்லைங்க. அந்த ஃபீடுலேயே எல்லாம் கலந்து வந்துடு. அந்த கோழி உருவாக்குனதை அப்படி உருவாக்கிட்டாங்க. சரிங்களா? 40 நாளில் பெருசாகிற மாதிரி. அப்போது இதைய சாப்பிடும்போது நம்மளுக்குள்ளே இருக்கிற மெட்டபாலிசம் எல்லாமே மாறும் இல்லைங்க. மாறும்போது தான் இப்போ சுகர்லேருந்து கேன்சர் வரைக்கும் நோய்கள், அப்புறம் வந்து இந்த குழந்தை பிறக்காமல் போகிறது, செக்ஸில் நாட்டம் குறையிறது தானுங்க. அந்த ஹார்மோனெல்லாம் வந்து இன்றைக்கி டவுன் ஆகிட்டு வருது. இந்த உணவுகள் தான் அதை தீர்மானம்.
நிறைய அந்த கருத்தரித்தல் மையம், அப்புறம் அந்த நிறைய இதெல்லாம் பார்க்குற மாதிரி தான்.
ஆமாம்மாங்க. இப்போ பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது, பொன் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுறது, அப்புறம் குழந்தையெல்லாம் போகிறது, இதையெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க. பிராய்லர் கோழி மட்டுமல்ல, இன்றைக்கி இருக்கிற அரிசி, பருப்பு, காய்கறி, கீரை, பழங்கள் எல்லாமே வந்து பிராய்லர் கோழி மாதிரி தான் உருவாக்கப்படுது. அதனால் வந்து நாட்டுரகத்தை தேடி போய் வாங்கி சாப்பிட்டோம்னா தான் அப்படி ஆகும். அப்புறம் ரெண்டாவது, எதையும் நம்ம சாப்பிட்றோமோ உடம்போ அதுவாகவே மாறும். அதுவாக தான் மாறுங்க. அப்போ இந்த மரபணு மாற்றப்பட்டதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கும் பல பிரச்சனைகள் உடம்புக்குள்ளே வந்து சுகர்லேருந்து தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள், கடைசி கேன்சர் வரைக்கும் வருவதற்கு உணவு மட்டும்தான் காரணம். மற்றபடிக்கு சுற்றுப்புற சூழல்லாம் வந்து ஒரு 10லேருந்து 20 விழுக்காடு தான் காரணம். உங்களுக்கு வந்து 80லேருந்து 90 விழுக்காடு உணவு தான் எத்தனை பிரச்சனைக்கு காரணம். இப்போ நீங்கள் கேட்டதில் இந்த மரபு மாற்றப்பட்டதும் ஹைபிரிட்டில் தான் வருது. அப்போ வந்து அதெல்லாம் பிரச்சனை பண்ண அவங்கவுங்க பார்த்து கொஞ்சம் தெளிஞ்சு புத்திசாலித்தனமாக இந்த உணவுக்கு வந்து வருஷம் ஒரு 10,000 ரூபா அதிக செலவு பண்ணிட்டீங்கன்னா ஆஸ்பத்திரி போகாமல் வாழ்க்கையை ஓட்டலாம்.
இப்போ வந்து நான் நம்ம இந்த நாட்டு பழங்கள், காய் கனிகள்லாம் சாப்பிடும்போது நமக்கு ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் அடுத்தடுத்து என்னென்ன சேஞ்சஸ் வந்து தெரியுங்கண்ணா? நீங்கள் ஆரம்பத்தில் அனுபவிச்சு
ஒரே நாளில் தெரியுங்க. இப்போ வந்து பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். என்னோடய உணவு வந்து காலை காய்கறி, இரவு பழங்கள், மத்தியானம் சோறு, எது வேணாலும் என்ன வீட்டில் செஞ்சு வச்சுருக்கிறாங்களோ அதை சாப்பிட்ருவணுங்க. சுகரை வந்து 500ல் இருக்கிற ஆளாக இருந்தாலும் உணவுலேயே 100லேயே இருக்க வைப்பேன். ஆனால் நான் சொல்கிற மாதிரி சாப்பிடணும்.
சாப்பிடும் உணவு கட்டுப்பாடு இருக்கணும்.
ஐயோ உணவே தான் விஷயமுங்க. அதில் வந்து காய்கறியில் சொல்கிறேனுங்க. அதாவது பழங்கள் சாப்பிட்டா சேஞ்ச் தெரியும்னா கழிவை நீக்கக்கூடிய பழங்கள் அப்படிங்கிற பட்டியலில் நான் ஒரு சிலதெல்லாம் வச்சுருக்கிறேன். நானாக சாப்பிட்டு உணர்ந்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து முள்ளு சீத்தாப்பழம், ராம் சீத்தாப்பழம், நாவல் பழம், பப்பாளி பழம், இதுக்கெல்லாம் வந்து நல்லா கழிவை வெளியெடுக்கிறது நம்மளுக்கே தெரியும். அப்படியே உடம்பு காத்தாட்டம் ஆயிக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறது மாதுளம்பழம், கொய்யாப்பழம், இப்போ நம்ம நாட்டு சீத்தாப்பழம் இருக்குதுல்ல, இதுக்கெல்லாம் அடுத்த இதில் வருதுங்க. அப்போ காய்கறி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பூசணிக்காய், முட்டைக்கோசு, புடலங்காய், சொரக்காய், பீக்கிங்காய், இந்த அஞ்சே காய் போதுங்க. இப்போ போய் அள்ளிட்டு வந்த கடையில் நான் விதை போட்டு விடணுங்க மழை வேஞ்சா. இப்போ இல்லை நீ போடலையான்னு வீடியோ பார்க்குறவங்க கேட்பாங்க. அவனுக்கு மழை வேஞ்சா பட்டத்தில் தான் உணணுங்க நாட்டுக்காய். அப்புறம் அந்த அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் வந்து உள்ளே விதை வராத பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிடணும். பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிட்டா வாயுவை உற்பத்தி பண்ணாதுங்க. உள்ள விதை முத்திடுதுன்னா அதை சாப்பிட்டோம்னா கேஸ் ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் வந்து உணவியல் சார்ந்து புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் வாங்கி படிச்சுக்குங்க. இல்லைன்னா வந்து நேச்சுரோபதி டாக்டர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஒரு கன்சல்டிங் போனீங்கன்னா எல்லா டீட்டெயில் சொல்லிடுவாங்க. எப்படி எப்படி சாப்பிடணும் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லிடுவாங்க.
எல்லாம் இந்த நவீனமயமாக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளத்துக்கு வெளியில் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க சம்பாதிச்சு கொண்டு வந்த உடலில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி இதுக்கு வந்து அங்கே போய் டாக்டர்கிட்ட கொடுத்துட்றாங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து.
இல்லைங்க, எல்லாம் வெளியில் போக வேண்டாம், சம்பாதிக்க வேண்டாம்னெல்லாம் சொல்லலை. நைட்டு 12 மணிக்கு பிரியாணி நம்ம ஊரில் கிடைக்காது இல்லைங்க, ஆனால் சென்னையில் கிடைக்குதுங்க. மிட் நைட் பிரியாணி 2 மணிக்கு பிரியாணி திங்கிறானுங்க. நான் ஒரு வேலையாக போயிட்டு அந்த நேரத்துக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன். 2 மணிக்கு கரெக்டாக காலையில் 2 மணிக்கு வந்து தலைக்கறி உடல்கறி பார்சல் பண்ணுற ஒருத்தர் இன்னோவாவில் வந்து, அப்போ அவனையில் எப்படி காப்பாற்றுறதுங்க? இந்த பணம் வரும்போது, ரெண்டாவது அந்த எல்லாமே வந்து பக்கத்தில் கிடைக்கும்போது நம்ம இதையெல்லாம் மறந்துட்டு அதை இதையும் சாப்பிட்டு நோய் வர வச்சுக்கிறோம். என்ன வேலையில் வேணாலும் இருங்க. நான் தான் சொல்லிட்டேன், சூழல் 10லிருந்து 20 விழுக்காடு தான் சுற்றுச்சூழல் வந்து நம்மளுக்கு பிரச்சனை பண்ணும் நோய் வர வைக்க. 80 விழுக்காடு உணவு தாங்க. ஏன் நீங்கள் போய் ஐடியில் இருந்தால் பூசணிக்காய் திங்க வேண்டாங்க தான், மாதுளம்பழம் சாப்பிட வேண்டாங்க தான். ஹைப்ரிடாக இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. மருந்து இல்லாத சிலதெல்லாம் விளைஞ்சி வரும் இல்லைங்களா, ஆர்கானிக் சாப்பிடலாம் இருக்குது அங்கெல்லாம். அதானுங்க அந்த உணவுக்கு வந்து ஆண்டுக்கு 10,000 ரூபா அதிகமாக செலவு பண்ணிட்டோம்னா நோய் இல்லாமல் இருந்துக்கலாம். எல்லா வேலையிலும் இருங்க. வேலையை விட்டு போட்டு வந்து வீட்டில் உட்காந்துக்கனால நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். நான் உணவுல மாற்றிட்டு நான் தான் சொல்லிட்டு இல்லைங்க, எதை சாப்பிட்றோமோ அதுதான். இப்போ நீங்கள் மாதுளம்பழம் சாப்பிடுங்க. அப்போ அத்திப்பழம் வந்து பச்சையாக கிடைக்காதவங்களுக்கு தான் நான் வந்து இப்போ ட்ரை ஃப்ரூட் 25 கிலோ அனுப்பி விட்டேனுங்க ஒரு ஆர்கானிக் கடை சென்னைக்கு.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் ப்ராடக்டாகவும் பண்ணி அதை விற்றுட்ருக்கீங்க.
அந்த மாதிரி அத்திப்பழம் வந்து வாங்கி வச்சுட்டா புருஷன் பொண்டாட்டி 2 பேர் மாதம் ஒரு கிலோ சாப்பிட்டா குழந்தை இல்லைன்னா 3 மாதத்தில் குழந்தை பிறந்துருமுங்க. இந்த கழுவி மட்டும் கொஞ்சம் வெளியே எடுக்கணும். இந்த பூசணிக்காய், சுரக்காய், புடலங்காய் எல்லாம் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டு அத்திப்பழம் சாப்பிட்டா 8-10 ஹீமோகுளோபின் இருந்தாலும் 3 மாதத்தில் லேடிஸாக இருந்தால் 12, ஜென்ஸாக இருந்தால் 14க்கு வரல அப்படின்னா என்னை வந்து சுற்றலாங்க. அந்த அளவுக்கு அது வேலை செய்யும்.
ஓகேண்ணா. இப்போ அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கருத்தரித்தல் மையம் இந்த மாதிரிலாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா. அப்போ வந்து இந்த மாதிரி முறையில் போகும்போது வந்து நம்மளுக்கு இயற்கையாகவும் உடம்பு இதாகிக்கு.
ஆமாங்க, கருத்தரித்தல் மையம் அதிகம் உருவானதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டேனுங்களா. எல்லாம் பிராய்லர் காய், பிராய்லர் பழம், பிராய்லர் கோழி மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்றது எல்லாமே பிராய்லர் மாதிரி தான். எல்லாமே நாட்டுரகம் இருக்குது. அதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா உடம்பு ஒரு 6 மாதத்துலேருந்து 3 மாதத்துல ரெடியாகி எங்க ஒரு 4-5 பேர்த்துக்கு குழந்தையே பிறந்துருக்குதுங்க.
ஓ அப்படிங்களா?
நான் சொன்ன டைட்டில். ஆமாம் ஆமாங்க.
நான் சொன்ன டயட் ஃபாலோ பண்ணி 4-5 பேர்த்துக்கு குழந்தையே பிறந்திருக்குது. இதுக்கு வேண்டி அவங்க நான் பேட்டியை எடுத்து போட முடியும். ஏங்க உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, எத்தனை நாள் குழந்தை இல்லாமல் இருந்தீங்க, அப்போ என்ன பண்ணி உங்களுக்கு குழந்தை பிறந்தது, அதெல்லாம் போட முடியாது. போகிற போக்கில் திருக்குறள் மாதிரி சொல்லிட்டு போவோம், ஃபாலோ பண்ணுறோம் பண்ணிட்டு போகிறேன்.
ஆனால் ரிசல்ட் தேவைன்னா வாங்கி பயன்படுத்தி.
ஆமாமாங்க, இதையெல்லாம் வந்து ஃபீட்பேக் வீடியோவில் எதையுமே எடுத்து சொட்ட மண்டையில் மசுறு முளைச்சிருக்குதுங்க. நம்ம ஹேர் ஆயில் கொடுத்து அவங்கள போய் நீங்கள் வீடியோ கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்க முடியாது. ஸ்ரீநாத்னு ஒரு அண்ணன் வந்து அவராக அவங்க பொண்ணுக்கெல்லாம் வந்து ஹேர் ஃபால் எல்லாம் நின்னது, அவருக்கு சொட்ட மண்டையில் முடி இது வந்தது, அவரே வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டாரு. அப்படி இருந்தால் போடலாம். ஃபீட்பேக்கெல்லாம் கேட்டெல்லாம் போட மாட்டோமுங்க. வேணும் வாங்கி பயன்படுத்தி பார்த்துக்கலாம். ஒரு வாட்டி பயன்படுத்தினா தெரிஞ்சுட்டு போகுது. எத்தனைக்கோ செலவு பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு 2-3 ஆயிரம் அத்திப்பழத்துக்குமே ஒரு ஹேர் ஆயிலுக்கு ஒரு 2000 ரூபா செலவு பண்ணால் அது ரிசல்ட்டு கண்ணு முன்னாடி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
சரி சரி. என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, எப்படி பண்ணுறீங்க அப்படின்றத இன்னொரு வீடியோவில் கூட தனியாக நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அது லென்த்து ஜாஸ்தியாக போயிடும் பார்த்தீங்களா. சரிங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இந்த உணவுக்காடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ்.
இல்லை அப்புறம் இந்த பழமெல்லாம் நம்ம சாப்பிடணும், நாட்டு பழமெல்லாம் கிடைக்கல, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்கவங்களே ஒரு உணவு காட்டை உருவாக்கிருங்க. அதாவது வந்து 30 சென்ட்டிலிருந்து ஒரு 1.5 ஏக்கர் வரைக்கும், 1.5 ஏக்கருங்கும் போது நம்ம இருக்கிற எல்லா வெரைட்டியும் கொண்டு வந்துடலாம். ஒரு 30 சென்ட் இருந்தாலே அவங்களுக்கு ஓரளவுக்கு தேவைக்கு அளவுக்கு உற்பத்தி பண்ணிடலாங்க. எல்லா பழம் கிடைக்காது. இந்த பெரிய மரம், மாமரம், நாவல், அத்தி அந்த மாதிரியெல்லாம் விட்டுட்டு சின்ன மரமே வந்து வருஷம் பூரா காய் இருக்கிற மாதிரி ஒரு 30 சென்டில் ஒரு செட்டப் உருவாக்கிட்டாங்கன்னா வருஷம் பூரா நல்லது சாப்பிட்லாம், நோய் வரவே வராதுங்க. உடம்பு அருமையாக இருக்குது. ஏன்னா பல நோய்கள் வந்து அதை உணவில் சரி பண்ணி வந்ததுனால தான் எனக்கு இந்த அனுபவமே கிடச்சிருக்குது. இது
இந்த நாட்டு பழ மரங்கள் வந்து நடவு பண்ணுறோம்லண்ணா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி பராமரிப்பு பண்ணலாங்கண்ணா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை அடுத்த வீடியோவில் சொல்லிடலாமுங்க. நம்ம நர்சரி எப்படி நடுறது எப்படி இதுங்கிறத அடுத்த வீடியோ சொல்கிறேன். வந்து சிந்தனை செயல், ஓ இப்படி இருந்தால் அப்படின்னு சிந்திக்கும் போது அடுத்தது வந்து அதை செய்ய தொடங்கிடணும். அப்போ தான் மாற்றம் நிகழும். எல்லாம் வந்து நல்லதாக சாப்பிடுங்க. அதே மாதிரி உடம்பு மாறு. நன்றி, வணக்கம்.